திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார். மேஷ ராசியில் இருந்த குரு பகவான், அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன், காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டுருக்கும். இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மனதால் உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பெயர்ச்சி குரு மாறினால் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன். இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது, குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார், அவர்களுடைய குருவிற்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலையும் கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார். உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க, நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் குருவினுடைய நல்ல பார்வைகள், நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம். அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்கள் போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா 100% அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை. பரிகாரமாக இருந்தாலும் சரி, வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது, அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த முற்றிலும் 100% அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இப்போ மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது. இந்த ராசியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும். அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன், இது லக்னத்திற்கும் பொருந்தும். அதனால லக்ன ரீதியாகவும் நீங்கள் இதை வந்து வைத்து பார்த்துக்கொள்ளலாம். லக்னத்திற்கு 100% ராசிக்கு 80% நிச்சயமாக பொருத்தமாக இந்த பெயர்ச்சி அமையும். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். அப்போ உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா? அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க, ராசிக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதே போல் ஒரு 9 கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா? இந்த 9 கிரகத்தில் ஒரு 4 கிரகத்துக்கு மேலே உங்களுக்கு குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகம் உள்ள பயிற்சியாக இருக்கும். அல்லது 4 கிரகத்திற்கு கீழே, அதாவது 3, 2, ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கட்டத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு 100% கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன். தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்க கூடாது. தனகாரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. புத்திரன்னா குழந்தைன்னு அர்த்தம். நாம் இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்க கூடாது. பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உயர் பதவி, ப்ரமோஷன், கோடீஸ்வர யோகம் எல்லாமே குரு பகவான் தான். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். தின தின வருமானம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும். இல்லைங்க மாத வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே வந்து சுக்கிரன். 3 கிரகம் பணத்தை கொடுக்குங்க. சந்திரன், சுக்கிரன், குரு, இவங்க 3 பேரும் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். தின வருவாய் சந்திரன், அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள், மாத வருவாய் எல்லாமே சுக்கிரன். கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது குரு தான். அப்போ குரு தான் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். அப்ப இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கி கொண்டே இருக்கிறது தான் குரு பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை, சுப நிகழ்ச்சி, குழந்தை, திருமணம், வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர்தான். ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குது, அது குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும். குரு பார்வை இருக்கும் பொழுது அது நடக்கும். கோச்சார ரீதியாக வருட வருடம் மாறுது இல்லைங்களா? அப்படி மாறி வரும் பொழுதுதான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்துல அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அந்த குருவும் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். திதி சூன்யமாகவோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து ஏதாவது மறைந்தோ கெட்டு போய்விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர, தாமதமாகுமே தவிர உங்களுக்கு அவர்களுக்கு உண்டான தன்மையை கொடுத்து விடுவார்கள். இருப்பினும் குரு உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும், அதுதான் முற்றிலும் உண்மை. இப்போ கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது குரு எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாரு. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கு, அவருடைய தன்மைகள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம முழுமையா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி இருந்து அர்த்தாஷ்டம சனியே நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ குரு பகவான் நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கார். பொதுவாக ராசிக்கு 7இல் குரு வரும் பொழுது திருமணம் கைகூடி வரும், திருமண வரன்கள் தேடி வரும். அதே போல் 7இல் குரு இருக்கும் பொழுது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணுறது, வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குரு சந்திரனை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்தாலும் சரி, என்ன பரிகாரங்கள் செய்தாலும் சரி, என்ன தோஷ நிவர்த்திகள் செய்தாலும் சரி, முன்னோர்கள் தோஷமா, பித்திரு தோஷமா, என்ன விதமான தோஷங்கள் நீங்கள் பண்ணினீங்கனாலும் சரி, உங்களுக்கு அது வெற்றி பாதையை உருவாக்கி கொடுக்கும். அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா குருவுக்கு தோஷ நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை உண்டு. நேரடி பார்வையாக இருக்கிறதால நிச்சயமாக அதை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போது சனியினுடைய தாக்கத்தையும் ஓரளவுக்கு இந்த ஒரு வருட காலத்தில் குறைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது சனி கொடுக்கறத தடுக்க முடியாது, கெட்டதோ நல்லதோ குரு ஒரு மருந்தாக இருந்து பின்னாடியே வந்து செயல்படுத்துவார். குருவை விட சனிதான் பெரிய கிரகம். சனி கொடுக்கறது நல்லதோ தீயதோ கர்ம வினைகளை தடுக்க முடியாது. ஆனால் குரு என்ன செய்வார்? அதற்கு ஒரு மருந்தாகவோ ஒரு அதற்கு வேற ஏதாவது, அதற்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தான் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்து இது வந்து பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விதியாகும். இப்போ இந்த 6 ராசி கட்டங்களில் உங்களுக்கு ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கு 1 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய இந்த 6 ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி, ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய 6 ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி, பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள், பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் அவரே 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால கடன் விலகுவது, நோய் அகழுவது, அதே போல் நல்ல மருந்து, நல்ல மருத்துவர் கிடைப்பது, வம்பு வழக்கிலிருந்து உங்களுக்கு வெற்றி கிடைப்பது, இதெல்லாமே நிச்சயமாக உண்டு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகத்தை, வேலை வாய்ப்புகளை சொல்றதுனாலையும் போட்டி தேர்வுகளை சொல்றதுனாலையும் உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக வரும். வேலை, நல்ல வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் வீட்டுக்கு போயிருக்கார். அப்ப 2ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுக்கு போனா மனைவி மூலமாகவோ கணவர் மூலமாகவோ தன வரவு உண்டு. அப்ப இந்த 6 ராசி கட்டங்களும் இருந்தாலும் இதே பலன் நிச்சயமாக உண்டு. ஏதாவது ஒரு வழிவகையில வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை உண்டு அப்படிங்கிறதும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அவரே 5ஆம் அதிபதியும் ஆகிறதுனால உங்க ஜாதகத்துல விபரீத ராஜயோகமோ அல்லது அதிர்ஷ்டங்களோ இருந்தால் இப்போ இந்த குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் விபரீத ராஜயோகங்கள் எல்லாமே வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகளை சொல்றதுனால குழந்தைகள் மூலமாக பெருமை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறக்காம இருக்கு அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த 6 ராசி கட்டங்களை குரு இருந்தால் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுங்க, இல்லைன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். அப்போது இல்லைன்னா அது தேவையில்லாத ஒரு மணி வேஸ்டடுது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்து 5ஆம் இடம் அப்படிங்கிறது குலப்பெருமை, குல தெய்வம் அப்படிங்கிறதுனால குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். உங்களுடைய குலப்பெருமையை நிலைநாட்டக்கூடிய செயல்கள் எல்லாமே நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்து 7 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், இந்த 7 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த 6 ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக திருமண வரன் தேடி வரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிச்சயமாக திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் செழிப்பாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவரே உங்களுக்கு 12ஆம் அதிபதியும் ஆகிறதுனால வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு படிப்புக்காக போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், அல்லது ஏதாவது ஒரு சும்மா ஒரு சுற்றுலாவாவது போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த குரு சுக்கிரன் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நல்ல பயணங்கள், பயணங்கள் மூலமாக லாபங்கள், நல்ல உறக்கம், நல்ல தூக்கம் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யமான ஒரு வாழ்க்கையும் நிச்சயமாக ஏற்படும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த 6 ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி திடீர் பணவரவு உண்டு, கண்டங்கள் விலகும். அதே போல ஆயுள் பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அவரே 11ஆம் அதிபதியும் ஆகிறதுனால லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். ஓரளவுக்கு லாபம் வந்துட்டு இருந்தாலும் கூட புதனை குரு பார்த்து விட்டால் இந்த 6 ராசி கட்டங்களை எங்கே இருந்துட்டாலும் சரி நிச்சயமாக லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல மூத்த சகோதரனுடைய உதவிகள் கிடைக்கும். இரண்டாம் திருமணத்திற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் முற்றிலும் உண்மை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த 6 ராசி கட்டங்கள்ல எங்க இருந்துட்டாலும் சரி தொழில் வளர்ச்சி உண்டு. புதியதாக தொழில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், புதியதாக இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு பெரிய அளவுக்கு தொழில வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமியாரை சொல்றதுனால மாமியார் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த 6 ராசி கட்டங்களை எங்கே இருந்துட்டாலும் சரி வீடு, மனை, சொத்து, சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, தாய் மூலமாகவும் மாமனார் மூலமாகவும் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். தைரியம் அதிகமாக இருக்கும், வெற்றி கிடைக்கும். எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டீங்கனாலும் சனி பகவான் இந்த 6 ராசி கட்டங்கள் எங்கே இருந்தாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இப்போ இது வந்து நம்ம 7 கிரகத்துக்கு சொல்லியாச்சு.
அடுத்து ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் லக்ன ரீதியாக எங்கே இருக்காங்க, எத்தனாம் இடத்தில் இருக்கின்றார்களோ அந்த இடத்தை குரு பார்த்து விட்டால், இந்த 6 ராசி கட்டங்களில் இருந்து குருவினுடைய தன்மை கிடைத்து விட்டால் அதனுடைய அமைப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகும். நல்லதாக இருந்தாலும் அதிகமாகும், கெட்டதாக இருந்தாலும் அதிகமாகும். பொதுவாக ராகுன்னா அது சார்ந்த ஒரு வளர்ச்சி, கேதுன்னா அந்த கட்டத்தை சார்ந்த ஒரு ஞானத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நான் இப்போ சொல்லக்கூடிய கருத்துக்கள் 80% பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.